சபர்மதி ஆசிரமம் இந்தியாவின் மிக முக்கியமான வரலாற்றுத் தளங்களில் ஒன்றாகும். இது குஜராத் மாநிலத்தின் அகமதாபாத்தில் சபர்மதி நதிக்கரையில் அமைந்துள்ளது. தென்னாப்பிரிக்காவில் இருந்து திரும்பிய பிறகு மகாத்மா காந்திஜி 1917ஆம் ஆண்டு இந்த ஆசிரமத்தை நிறுவினார். சிறையும் சுடுகாடும் இடையில் இருந்ததால் தியாகத்தையும் தைரியத்தையும் குறிக்க இந்த இடத்தை காந்திஜி தேர்வு செய்தார். சுதந்திரப் போராட்டத்தின் போது இது பல தேசிய செயல்பாடுகளின் மையமாக அமைந்தது. காந்திஜி தனது மனைவி கஸ்தூர்பா மற்றும் நெருங்கிய நண்பர்களுடன் இங்கு வாழ்ந்தார். எளிமையான வாழ்க்கை மற்றும் தன்னம்பிக்கையை ஆசிரமம் ஊக்குவித்தது. தினசரி செயல்பாடுகளில் நெய்தல், விவசாயம், கற்றல் போன்றவை இடம்பெற்றன. சத்தியமும் அகிம்சையும் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நடைமுறையில் பின்பற்றப்பட்டன. ஒத்துழையாமை இயக்கம் மற்றும் சுதேசி இயக்கத்தின் மையமாக ஆசிரமம் விளங்கியது. காதி துணி அணியவும் வெளிநாட்டு பொருட்களை புறக்கணிக்கவும் இது மக்களை ஊக்குவித்தது. 1930 மார்ச் 12ஆம் தேதி வரலாற்றுச் சிறப்புமிக்க தண்டி பயணம் சபர்மதி ஆசிரமத்தில் இருந்து தொடங்கியது. இந்த நிகழ்வு பிரிட்டிஷ் ஆட்சியை அதிரச் செய்து கோடிக்கணக்கான இந்தியர்களை ஊக்குவித்தது. இந்தியா சுதந்திரம் பெறும் வரை ஆசிரமத்திற்கு திரும்ப மாட்டேன் என்று காந்திஜி உறுதியிட்டார். ஆசிரமத்தில் காந்திஜியின் இல்லமான ஹிருதய குஞ்ச் அமைந்துள்ளது. இன்று ஆசிரமம் அருங்காட்சியகம் மற்றும் ஆய்வு மையமாக பாதுகாக்கப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஆயிரக்கணக்கானோர் இங்கு வந்து காந்திஜியின் வாழ்க்கை மற்றும் மதிப்புகளை அறிந்து கொள்கிறார்கள். நூலகமும் காட்சியகங்களும் கடிதங்கள், புகைப்படங்கள் மற்றும் முக்கிய ஆவணங்களை காட்சிப்படுத்துகின்றன. சபர்மதி ஆசிரமம் அமைதி, எளிமை மற்றும் தியாகத்தின் அடையாளமாக திகழ்கிறது. இது உலகம் முழுவதும் உள்ள மக்களை சத்தியமும் அகிம்சையும் கொண்ட சிந்தனைகளால் தொடர்ந்து ஊக்குவிக்கிறது.